அந்த கருப்பியை டிகால்னு ஒரு ரெத்து குடுமா. அந்த கருப்பியை வாயில ஒரு குத்து விடுடி தங்கம். குத்து விடு, அப்படி விடு அப்படின்ட்டு உக்காந்துக்கிட்டு காலையிலேயே எந்திரிச்சு உயிரை எடுக்குதுங்க மீன் கடை. ஆமா, நானும் தான் கேட்குறேன், உங்க ரெண்டு பேருக்கு எப்போ பார்த்தா கான்செப்ட் இதுதான் கிடைக்குமா? போங்க, அந்த அங்கிட்டு கோழி குருவி ஏதாவது விற்கிறதா இருந்தால் அந்த அவளை அப்படியே மீன் கடை பக்கம் அப்படியே கூப்பிட்டு போங்க. போய் சந்தையில் மீன் விற்கிறது மாதிரி உட்காந்து ஒரு கேரக்டர் பண்ண சொல்லுங்க. எப்படி விற்கிறா, எப்படி கூப்பிடுற ஆளுகளைன்னு கூவி கூவி கூப்பிட்றான்னு நான் பார்க்கணும். அந்த கெட்ட போட்டு ஒரு வீடியோ போடுங்களேன். யாராவது ஒரு மீன்கார அக்கா ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அந்த பக்கம் போங்க அக்கான்னு சொல்லிட்டு அக்காவை கூப்பிட்டு விற்க சொல்லுங்க. எத்தனை பேர் மீன் வாங்க வர்றாங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஆ ஓகேவா? அப்படி கான்செப்டை மாற்றுங்க. இப்போ நான்லாம் எனக்கு ஒரு ஆள் கேமரா பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் பாட்டு ஒரு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு நேராக போய் ஒவ்வொருத்தோடைய கேரக்டரில் அப்படியே இன்வால்வ் ஆகி அப்படியே உட்காந்துருவேன். உட்காந்து பாருங்க எப்படி நான் காய் எப்படி விற்கிறேன், நீ எப்படி கறி விற்கிறேன்னு பார்ப்போம். ஆ சரி, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டியா? புடவை, கருப்பு புடவை போடுறாக்கா. ஏக்கா உன் சாங்ஸை நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேக்கா. கருப்பு சேலை கட்டி நான் பண்ண அந்த மூமெண்ட்டெல்லாம் அப்படியே நீ பண்ணுற, அந்த சாங்கை நீ பண்ணுற எனக்காக please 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 வாக்கா வாக்கா வாக்கா, எதிர்பார்க்குறேக்கா. ஆ ஏன்னா நீ நான் குஞ்சு கொமரி, நீ கொஞ்சம். ஆமாம், நான் அடிக்கடி கேட்குறியே. ஆமாம், இவ பெரிய குஞ்சு குமரி. சரி, நான் கிழவினே வச்சுக்குவா, நீ குஞ்சு குமரி தானே. என்னை மாதிரி எந்திரிச்சு ஆடேன் டங்கு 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 டங்குன்னு. மாமா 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 ஏமா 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 சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. இந்த பாட்டை போட்டு என் அத்தானை சும்மா அசத்து அசத்துறேன் பாருங்களேன். அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அவர் வரணும் ரைட்டா? அவர் அந்த பாட்டெல்லாம் பார்த்து ஒவ்வொரு பாட்டுக்கு மயங்குறாரு, எல்லாம் ரசிக்கிறாரு. வேற லெவலா இருந்துச்சு பாடு. பாராட்டினாருடா பாராட்டினாருடா என் உறவுகளே. சிக்காபாய் தனியா வந்து ரசிச்சுட்டு போயிருக்கிறாரு. பாவ கட்டப்பை கருப்பட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. என்ன பண்ண, எங்க நான் எப்படி பண்றேன், எது பண்ணா என்னை திட்டணும், என்னை ரசிக்கணுன்றதெல்லாம் என் புருஷனுக்கு தெரியும். ரைட்டா? நீ டோக்கனை லாக் பண்ணிட்டு அப்படியே உக்காந்துரு. ரைட்டா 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 அப்படின்ட்டு இன்னும் என் உறவுகள்லாம் நல்ல வாரத்தில் ஒரு நாள் நல்ல நல்ல சாங்கா பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது என்னது, அடிக்கிது குளிரு துடிக்குது தளிரு, என் அத்தா வந்தான்னா அது சரி அது சரின்னு வாரு. அப்புறம் நேத்து நைட்டு ஒரு பொண்ணா பையனை தெரியல பாட்டு போட்டுரு, இப்ப சாத்து நடு சாத்து நான் இந்த பாட்டை பண்றேன். என்ன, அந்த பண்ண உடனே நீ பாடு. சாத்து நட்டு சாத்து, தூக்கு கைய தூக்கு, தூக்கு கைய இப்ப தூக்கு அப்படின்னு பாடு. ஆ? நான் பண்ணதுக்கு அப்புறம் நீ பண்ணு, இல்ல நீ பண்ணதுக்கு அப்புறம் கூட நான் பாடுறேன். ஆ? அப்படின்ட்டு என் உறவுகள் பூரா கிளாமர் சாங்குன்னோடனே அப்படியே மைல்டா அந்த ஹீரோயின் கொடுக்குற ஐட்டம் சாங் இல்ல, ஹீரோயின் பண்ற சாங்ஸ் எல்லாம் இதுதான். இதுக்கு பேர் தான் கிளாமர், இதுக்கு பேர் தான் லைட்டு செக்ஸி. எப்பவுமே மூடி இருக்க பொருளுக்கு தான் மவுஸ் ஜாஸ்தி. காமிச்சு காமிக்காம லைட் லைட்டா லைட் லைட்டா அது கிளாமர். அது என்ன தேவையோ அது மட்டும்தான். நீ நினைக்கிற அப்படியே கழட்டி மொத்தமா போட்டு அதே கவுச்சி, அது கவர்ச்சி இல்லை கவுச்சி. ரைட்டா? அதாவது சீ கர்மம் அப்படின்னு சொல்றது இதுக்கு பேரு கவுச்சி நாத்தம். கவர்ச்சி. ஆஹா என்ன ஒரு அழகுடா, இதெல்லவோ கவர்ச்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி லைட்டு மூமெண்ட்டு, ஓகேவா? அதனால எங்களோட போட்டி போட்டு நீ எந்த இடத்துக்கு வர முடியாது. ஓகே, பை பை. அதனால அந்த பொண்டாட்டி இதுக்கெல்லாம் வராத, ஸ்தானத்துக்கெல்லாம் வராத.